பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். என் வீட்டில் இருக்க கோமதி என்னதான் எங்கள் அண்ணன் என்னையும் ராஜியும் வேண்டான்னு ஒதுக்கியே வச்சாலும் இப்படி எங்கள் அம்மாவையும் நடுத்தருவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இப்படி அவமானப்படுத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கவே கூடாது அப்படின்னு கோமதி அவங்க அம்மாவை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மீனா, அத்தை இப்படி நீங்கள் அழுதுட்டு இருந்தா இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வரவா போகுது. என்னைக்கா இருந்தாலும் ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் கண்டிப்பாக மனசு மாறுவாங்க. உங்களையும் ராஜியும் ஏற்றுக்கு தான் போகிறாங்க. அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் பொறுமையாக காத்துட்டு இருந்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே அழுதுட்டு இருந்த கோமதியவும் ராஜியவும் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க மீனா. இன்னொரு பக்கம் ராஜி வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாம எப்படியாவது போய் டியூஷன் எடுத்து நல்லா சம்பாதிக்கணும், இங்கே கதிர்க்கும் கொஞ்சம் உதவியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வீட்டில் கோமதி கிட்ட போய் சொல்லிட்டு இங்கே டியூஷனுக்கு கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லை, மீனா சொன்ன அந்த இடத்துக்கே போய் ராஜி தினமும் டியூஷன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாது. இங்கே காலேஜ் முடிச்சு வர ராஜி தினமும் அங்கே ஸ்பெஷல் கிளாஸுக்கு தான் போறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்காக தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜி கதிர்க்காக இந்த விஷயம் செய்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது, மீனாவுக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே சரவணன் ரூம்ல போய் தூங்கலாம் அப்படின்னு போகும்போது அங்கே மயில உட்காந்து எதையோ பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சரவணன், என்ன மயிலு எதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்க, நீ எப்பயோ தூங்கியிருப்பேன்னு நினைச்சேன் அப்படின்னு கேட்க, அதுக்கு மயிலும் சரவணன் கிட்ட, இல்லை மாமா, அதான் பாண்டியன் மாமா நம்ம ரெண்டு பேரையும் ஹனிமூன் போகலான்னு சொல்லிட்டாருல, அதான் எங்கே போகலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், எங்கே போகலான்னு உங்களுக்கு ஏதாவது இடம் தெரியுமா, இல்லை நீங்கள் ஏதாவது டிசைட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு சரவணன், அதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை மயிலு, பாவம் கதிர் வேலைக்கு போறான்னு அப்பா ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாருல, அதான் கதிரை பற்றியே ஒரே யோசனையாக இருக்குது. இந்த சின்ன வயசுல ஒழுங்கா காலேஜுக்கு போய் படிக்காம ராஜிக்கு உதவி செய்யணும், அவனுக்குன்னு எல்லாத்தையும் வாங்கிக்கணும்னு அப்பா கிட்ட கை நீட்டி பணம் வாங்கக்கூடாதுன்னு பாவம் ராஜிக்காகவும் கதிர்க்காகவும் இங்கே கதிர் படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு அண்ணனா இருந்து என்னால் தாங்கிக்கவே முடியல. கண் முழிச்சு வேலை பார்க்குறான். கதிர் வயசுல இருக்க பசங்கெல்லாம் நல்லா ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு சந்தோஷமா இருக்கும்போது கதிர் இப்படி வேலை வேலைன்னு நைட்டெல்லாம் கண் முழிச்சு பார்ட் டைம் வேலை பார்க்கறது மட்டும் இல்லாமல் 2 நாள் லீவில் கூட அவன் வீட்டில் ரெஸ்ட் எடுக்காம வெளியூர் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கான். இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு மனசு வேதனையா இருக்கு. அதான் கொஞ்ச நேரம் கதிர்கிட்ட உட்காந்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு சரவணன். உடனே மயிலு, நான் கூட இன்னைக்கு கதிர் தம்பி வேலைக்கு கிளம்ப போகும்போது இதெல்லாம் வேணுமா, பேசாம மாமா சொல் பேச்சை கேட்டு நீங்கள் வீட்டில் இருந்து ஒழுங்கா படிக்க மட்டும் செய்யலாம்ல, வேலைக்கெல்லாம் போய் ஏன் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் எந்த பதிலுமே சொல்லாமல் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டாரு. இதுக்கு மேலே நான் ஏதாவது சொன்னால் கோவிச்சுப்பாரோ அப்படின்னு தான் நான் அமைதியாகவே இருந்துட்டேன். யார் சொன்னாலும் உங்கள் தம்பி கதிர் தான் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாரே, அவர் செய்கிறது தான் சரின்னு நினைக்கிறாரு, இதில் யார் சொல்லி என்ன நடக்க போகுது, அவர் இஷ்டத்துக்கு தான் எல்லாத்தையும் செய்ய போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க மயில். இங்கே சரவணன் கதிரை பற்றி யோசிக்கிற அளவு இங்கே தங்கமயிலை பற்றி நினைக்க கூட மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தங்கமயில், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஆமாம் நீங்கள் எப்போ தான் நம்ம ஹனிமூன் போகலான்னு திட்டம் போட்டிருக்கீங்க, நீங்கள் லீவெல்லாம் கேட்டுட்டீங்களா, உங்கள் ஓனர் என்ன சொன்னாங்க, லீவ் தரதா சொல்லிட்டாங்களா, நாம ரெண்டு பேரும் சீக்கிரமாக ஹனிமூன் போயிட்டு வந்துடலாங்க, அம்மாவும் நீ எப்போ வெளியூர் போகிறேன்னு அடிக்கடி ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி மயிலு, நான் இந்த ஹனிமூன் போகிற விஷயத்தை பற்றி யோசிக்கவே இல்லையே, வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி யோசிக்கவே எனக்கு நேரம் சரியாக போயிடுது, சரி நாளைக்கு எங்கே போகலான்னு யோசி, அங்கேயே டிக்கெட் போட்டுடலாம், அப்பா கிட்டேயும் நாங்கள் போகிறோன்னு சொல்லிடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் தூங்க போயிடுறாரு. இன்னொரு பக்கம் மீனா மெதுவா இங்கே ராஜி கிட்ட, என்ன ராஜி இன்னைக்கு டியூஷன்லாம் போய் எடுத்துட்டு வந்தியா? ஆமாம், எப்படி இருந்தது உன் முதல் நாள் வேலை, உனக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு ராஜி டியூஷன் எடுத்த விஷயத்தெல்லாம் யாருக்குமே தெரியாமல் மீனா மெதுவாக கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ராஜியும், ஆமாக்கா நீங்கள் சொன்ன இடத்துக்கு நான் போய் டியூஷன் எடுத்தேன், அந்த பையன் நல்லா தான் படிக்கிறான், நான் கண்டிப்பாக முயற்சி செஞ்சு அந்த பையனை நிறைய மார்க் வாங்க வைப்பேன். இதே மாதிரி நிறைய பசங்களுக்கு டியூஷன் எடுத்து நானும் கதிருக்கு உதவி செய்ய நிறைய சம்பாதிக்க போகிறேன். எனக்கு நிறைய தன்னம்பிக்கை வந்துருச்சுக்கா. படிக்கும் போதே வேலை பார்க்குறதெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதான் கதிர் ஒரு நாள் கூட லீவு போடாமல் பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டுருக்கான் போல. நான் படித்து முடிச்சதுக்கப்புறமா நல்ல கவர்மெண்ட் வேலையில் உங்களை மாதிரியே சேர்ந்து நான் கை நிறைய சம்பாதிக்கணும்னு எனக்கும் இப்போவே ஆசை வந்துருச்சுக்கா அப்படின்னு மீனா கிட்ட இங்கே ராஜி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தூரமாக நின்று பார்த்துட்டு இருந்த மயில், என்னது இது, இந்த மீனாவும் ராஜியும் இவ்வளோ நேரமாச்சு தூங்க போகாமல் இப்படி உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்களே, அப்படி எதை தான் பற்றி பேசுகிறாங்கன்னு போய் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறாங்க மயில். இங்கே மயிலை வரதை பார்த்த உடனே ராஜியும் மீனாவும் பேசுறத நிப்பாட்டிட்டு, ராஜி கொஞ்சம் அமைதியார், மயிலக்கா வராங்க, அவங்களுக்கு மட்டும் நீ டியூஷன் எடுக்க போகிற விஷயம் தெரிஞ்சது நீ மட்டும் இல்லை நானும் மாமா கிட்ட வசமாக மாட்டிப்பேன், கண்டிப்பாக போய் மாமா கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க, இதை பற்றி நம்ம பேச வேண்டாம், அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா மயிலை பார்த்த உடனே ராஜி கிட்ட பேசுறதெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய ரூமுக்கு கிளம்பிடுறாங்க. இப்படி மீனா அங்கேருந்து எந்திரிச்சு போனதை பார்த்து மயில ரொம்பவே கடுப்பாகிறாங்க. என்னது இது, நாம என்ன செய்யறாங்கன்னு பார்க்க தானே வந்தோம், நம்ம வந்ததை பார்த்து மீனா பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டாங்க. இந்த வீட்டில் மூத்த மருமகன்ற மரியாதையை யாருமே தரமாட்டேங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் வீட்டில் உள்ள யாருக்கும் எந்த விஷயமும் தெரியக்கூடாதுன்னு இந்த மீனாவும் ராஜியும் ஓரமாக உட்காந்து எதையாவது பேசிக்கிட்டே இருக்காங்க. நாம அந்த பக்கம் வந்துட்டா போதுமே இந்த மீனாவுக்கு, உடனே எந்திரிச்சு போயிடுவாங்க. கொஞ்சம் கூட மரியாதை தரணும்னு இந்த மீனாவுக்கு தெரியவே தெரியாது. இவங்க கிட்ட பேசுறதை விட நான் பேசாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு வெளியில வந்த மயில் ராஜி கிட்ட கோவமா எதுவுமே பேசாம அப்படியே திரும்பி போயிடுறாங்க. இங்க ராஜி மெதுவா கதிர்கிட்ட, என்ன கதிரு உடம்பெல்லாம் வலிக்குதா, இன்னைக்கு நீ ரொம்ப டயர்டா இருக்கியே, நீ வேணா படுக்கிறியா, நான் உனக்கு கை கால்லாம் அமுக்கி விடட்டா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு கதிர் உடனே ராஜி கிட்ட, நீ மட்டும் என்ன வீட்டில் காலேஜ் முடிச்சு வந்து ரெஸ்ட் எடுக்கிற இல்லையில, ஃப்ரெஷ் ஆகிட்டு உடனே டியூஷன் எடுக்க போகிறேன்னு அங்கே இங்கேன்னு போயிடுற, நீயும் டயர்டாக தானே இருப்ப, முதல்ல நல்லா படுத்து தூங்கு. வீட்டில் என்னைக்கு நீ டியூஷன் எடுக்கிறன்ற விஷயம் தெரியுதோ கண்டிப்பாக அப்பா உன்னை சும்மாவே விட மாட்டாங்க. ஆனால் நீ தான் எனக்காக டியூஷன் எடுத்தே ஆவேன், சம்பாதிச்சே ஆகணும்னு யாருக்கும் தெரியாமல் இதெல்லாம் செஞ்சிட்ருக்க. பார்த்து உஷாராக இருந்துக்க ராஜி, இந்த விஷயம் கண்டிப்பாக தங்கமயில் அன்னைக்கு மட்டும் தெரியவே கூடாது. அப்படி தெரிஞ்சது நல்ல பேர் வாங்குறதுக்காக அப்பா கிட்ட உடனே போட்டு விட்டுருவாங்க. வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லாத அப்படின்னு சொல்றாரு கதிர். அதுக்கு ராஜி, எனக்கு தெரியுமே, ஏற்கனவே 2 தடவை உங்க அப்பா கிட்ட நான் வசமாக மாட்டிக்கிட்டு திட்டு வாங்கினதெல்லாம் எனக்கு மறந்து போயிருமா என்ன, ஆனாலும் உனக்காக நான் இதை செஞ்சுதான் ஆகணும்னு வேற வழியே இல்லாமல் தான் டியூஷன் எடுக்க போறேன். ஆனால் டியூஷன் எடுக்கிறதுலையும் என் மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. நான் படித்தது மட்டும் இல்லாமல் மற்ற பசங்களுக்கும் சொல்லி கொடுத்து அதில் வரக்கூடிய நிம்மதியே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கதிர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
அங்கே பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறதெல்லாம்
எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. பசங்க கிட்ட பேசி சிரித்து அவங்களுக்கு பாடத்தெல்லாம் நல்லா புரிய வச்சு எனக்கு நேரம் போகிறது மட்டும் இல்லாமல் நான் படித்ததை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்ற நிம்மதி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, உனக்கு பிடிச்சதை நீ செய், ஏன்னா எங்கள் அப்பாவும் தான் என்ன சொல்லிகிட்டே இருக்காரு, கடையில் வந்து வேலை பாரு, இங்கே அங்கே இங்கேன்னு போயிட்டு வேலையெல்லாம் பார்க்காதுன்னு. ஆனாலும் எனக்கு பிடிச்ச வேலையை செய்ய போய் தான் நான் ஒரு நாள் கூட லீவ் போடாமல் சந்தோஷமாக என்னுடைய வேலையை நடத்திட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கை நிறைய சம்பாதிக்கிறேன். நீயும் அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சாலும் உனக்கு பிடிச்ச வேலையை செய், அது உனக்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். இங்கே எப்போ பார்த்தாலுமே ரொம்ப சோகமாகவே இருக்காங்க கோமதி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா என்கிட்ட பேசணும், எங்கள் கூட வந்து இருக்கணும்னு ஆசைப்படுற மாதிரியே எனக்கும் எங்கள் அம்மா கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இத்தனை வருஷமாச்சு எங்கள் அண்ணன்களால் பாவம் எங்கள் அம்மா என்கிட்ட பேச முடியாமல் தவிச்சிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே மீனா, என்னத்த இது, எப்போ பார்த்தாலும் எதையோ பற்றி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பேசாமல் நீங்கள் கிளம்புங்க, கோயிலுக்கு போயிட்டு வரலாம், கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி, கோமதி, மீனான்னு எல்லாரும் ஒன்று சேர்ந்து கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் இங்கே மயில், என்னத்தை 3 பேரும் ஒன்றா போகும்போது என்ன கூப்பிட மாட்டீங்களா, ஏன் உங்கள் கூட நான் கோயிலுக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேட்க, இங்கே ராஜியும் மீனாவும் கோமதி கிட்ட வேண்டாத்த, அவங்க வந்தால் வீணா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, நம்ம 3 பேரும் போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்ல, ஆனால் கோமதியால் தடுக்க முடியாமல், ஏன் மயிலு நீ ஏன் அப்படி நினைக்கிற, நாங்கள் 3 பேரும் போகும்போது நீயும் கூட வந்தால் நல்லா தானே இருக்கும், வா எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி இங்கே மயிலும் அவங்க கூட சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே ஏற்கனவே ராஜியோட அப்பத்தாவும் ராஜியோட அம்மாவும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க 2 பேரையும் பார்த்து கோமதி மட்டும் இல்லாமல் ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே கோமதி கண் கலங்கிக்கிட்டே அவங்க அம்மாவை ஓடி போய் கெட்டிப்பிடிச்சி, அம்மா எப்படி இருக்கீங்கம்மா, நம்ம அண்ணன் சக்தி வாய்க்கு வந்தபடி பேசி நடு தெருவில் உங்களை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டானே, என்னால் பார்க்கவே முடியலம்மா, உங்களை உடனே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்லாம் நினச்சி ஆசைப்பட்டேன், அதுக்குள்ள முத்துவேல் அண்ணன் வந்து அங்கே அழுதுட்டு இருந்த உன்னை சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ளேயும் கூட்டிட்டு போயிட்டாரு. நீ கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று இருந்த, என்னால் தாங்கிக்கவே முடியாம என் வீட்டுக்காரரும் நானும் ஒன்று சேர்ந்து உன்னை வீட்டுக்கே கூட்டு போயிருப்போமா, நீ அழுகிறத பார்த்து என்னால் தாங்கவே முடியல, உன்கிட்ட பேசணும்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்கு, ஆனால் அண்ணன்களை மீறி என்னால் ஒன்றுமே செய்ய முடியலையேம்மா, இத்தனை வருஷமாச்சு நம்ம குடும்பம் ஒன்று சேரும்னு நானும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் அண்ணன்களோட மனசு மாறின மாதிரியே இல்லையேம்மா, எப்போதான் நம்ம குடும்பம் ஒன்று சேர போதும், எப்போதான் அண்ணன்களும் திருந்த போறாங்கன்னு தெரியல, பாவம் என்னையாவது விடுமா, ராஜி அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா, அவ அத்தை பையனை தானம்மா கல்யாணம் பண்ணியிருக்கா, அவளை கூட மன்னிச்சு ஏத்துக்க முடியாதா, நம்ம அண்ணன்க ஏமா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அழுக. இங்க கோமதியோட அம்மாவும், அழாத கோமதி, இன்னைக்காவது இந்த கோயிலில் வச்சு உன்னை பார்க்க முடிஞ்சதேன்னு நான் சந்தோஷம்தான் பட்டுக்க முடியும், வேற என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல, ஆமாம் அன்னைக்கு வீட்டில் உன் சத்தத்தை கேட்டு நானே பயந்து போயிட்டேன், வீட்டில் எதுவும் பிரச்சனைலாம் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உன் மாப்பிள்ளை என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, அது மட்டும் இல்லை கதிரும் ராஜியும் சந்தோஷமா இருக்காங்க, கதிரை எங்கள் வீட்டில் மகாராணி மாதிரி பார்த்துக்கிறோம், நீ ராஜியை பற்றிலாம் கவலைப்படாதம்மா, நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம்ல, அதுவும் எதிர எதிரதானமா இருக்கோம், நம்மளால் பேசிக்க முடியலனாலும் தூரமாக இருந்தாவது பார்த்துக்க முடியுதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க கோமதியும் கோமதியோட அம்மாவும். இங்கே ராஜி, மீனா, மயில்னு எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. மயிலுக்கு ரொம்ப கோவம் வருது.
அதான் மாமா இவங்க வீட்டில் யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இங்கே ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் அன்னைக்கு எவ்வளோ கோவப்பட்டாங்க. இந்த அப்பத்தா வேற கோமதி அத்தைக்கிட்ட பேசணும்னு சொல்ல போய் தானே வீட்டில் பெரிய பிரச்சனை வந்தது. இப்படி யாருக்குமே தெரியாமல் கோயிலில் வந்து பேசிக்கிறதுலாம் சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்ச மயிலு இந்த விஷயத்த பேசாம பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிட வேண்டியதுதான். ஏற்கனவே இந்த வீட்டில் ராஜிக்கு கோமதியத்தை அதிகமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ராஜியோட அப்பத்தாவும் அம்மாவும் ராஜி கிட்ட அடிக்கடி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த ராஜியை கையில பிடிக்க முடியாம போயிடும். அது மட்டும் இல்லை, ராஜிக்கு அதிகமான சப்போர்ட்டும் கிடைக்கும். இது எல்லாத்தையுமே பாண்டியன் மாமா கிட்ட சொல்லி எப்பயுமே இந்த குடும்பம் ஒன்று சேராம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. நல்ல வேளை இவங்க கூட சேர்ந்து இன்னைக்கு கோயிலுக்கு வந்ததும் ஒரு விதத்துல நல்லது தான் போல. அதனால தானே ராஜி அவங்க பாட்டிக்கிட்டெல்லாம் பேசுறது விஷயமே நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. நாம வீட்டிலே இருந்திருந்தோம்னா ராஜியும் கோமதியத்தையும் ரொம்ப சந்தோஷமா அவங்க சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அதான் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுல்ல, மாமா கிட்ட போட்டு கொடுத்து ராஜியவும் கோமதியத்தையும் நல்லா திட்டு வாங்க வைக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்ச மயிலு, என்னத்த ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல, உங்க அம்மா கிட்ட பேசணும்னு ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேறிச்சு போலயே. ராஜி இத்தனை நாள் உம்முன்னு இருந்தா, ஆனா அவங்க அம்மா கிட்ட பேசினதுக்கு அப்புறமா ராஜியோட முகமே ரொம்ப பொலிவால இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க பேசிக்கிட்டே வராங்க மயிலு. அதுக்கு கோமதி, ஆமா மயிலு, எங்கள் அம்மா கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் கோயிலில் வச்சு எங்கள் அம்மாவையும் அண்ணியவும் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே பாரு, ராஜியும் இன்னைக்கு அவங்க அப்பத்தா கிட்டையும் அம்மா கிட்டையும் பேசின சந்தோஷத்தில் வீட்டுக்கு வரா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடையில இருந்து வீட்டுக்கு வந்த பாண்டியன் வீட்டில் யாருமே இல்லையே, எங்கே போயிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கோயில்ல இருந்து எல்லாரும் வரதை பார்த்து, என்ன கோமதி எல்லாரும் ஒன்று சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கிறாரு பாண்டியன். எப்பயும் போல தங்கமயிலு இந்த விஷயத்த மாமா கிட்ட எப்படியே சொல்லியே ஆகணுமே அப்படின்னு நினைச்சிட்டு, இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு போனதுலயும் ஒரு பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு மாமா. இன்னைக்கு கோமதி அத்தையோட அம்மா கோயிலுக்கு வந்திருந்தாங்க. ராஜியும் கோமதி அத்தையும் ரொம்ப சந்தோஷமா அவங்க அம்மா கிட்டையும் அண்ணிக்கிட்டையும் பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். ஏற்கனவே இங்க கோமதி அத்தையோட அம்மா இவங்க கிட்ட பேசணும்னு சொன்னதால தானே இங்க ராஜியோட அப்பாவும் ராஜியோட சித்தப்பாவும் கோவப்பட்டு அவங்கள தெரு வரைக்கும் கூப்பிட்டு வந்தாங்க. மறுபடியும் இவங்க இப்படிலாம் பேசுறத பார்த்தா அவங்க குடும்பத்துல தானே பெரிய பிரச்சனையாகும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்ல, இங்க பாண்டியன், என்ன கோமதி இதெல்லாம், உங்க அம்மா என்னவோ உன்கிட்டயும் ராஜிக்கிட்டையும் பேசணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனா உங்க அண்ணன் ரெண்டு பேருமே உங்களை ஒதுக்கில வைக்கிறாங்க, உங்ககிட்ட பேசவே கூடாது, உங்க முகத்துல முழிக்கவே கூடாதுன்னு நினைக்கும் போது நீங்க எதுக்கு வழியே போய் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க அப்படி மறுபடியும் உங்க அம்மா கிட்ட பேசுனீங்கன்னா உங்க அம்மாவுக்கு தான் பிரச்சனை வரும், அதனால எப்பயும் போல உங்க வீட்டு ஆள்கிட்ட பேசாம அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். கோயில்ல இருந்து வீட்டுக்கு வந்த உடனே கோயில்ல என்ன நடந்ததுன்ற விஷயத்த மயிலக்கா இப்படி எதுக்காக மாமா கிட்ட சொன்னாங்க, அத்தை மெதுவா சொல்லியிருப்பாங்களே, தேவையில்லாம சொல்லி இப்ப மாமா மறுபடியும் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க வீட்டுல பாட்டிக்கிட்டையும் பேசக்கூடாது அம்மா கிட்டையும் பேசக்கூடாதுன்னு இப்படி பாண்டியன் மாமா வேற சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு ராஜிக்கு மயிலை பார்க்கும் போதெல்லாம் ரொம்பவே கோவம் வருது. ஆனா மயிலு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நாம நினைச்ச மாதிரியே கோயில்ல நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம மாமா கிட்ட சொல்லியாச்சு. இனி ராஜியா இருக்கட்டும் கோமதி அத்தையா இருக்கட்டும் அவங்க வீட்டு பக்கமே திரும்ப மாட்டாங்க.
மறுபடியும் போய் பேசினா நான் தான் போட்டு கொடுத்து பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுவேனே அப்படின்னு நினச்சிட்டு கோயிலேருந்து வந்த மயில் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உடனே கோமதி மீனா கிட்ட, அட என்னடி இவ வந்ததும் வராததுமா இப்படி என் வீட்டுக்காரர்கிட்ட போட்டு கொடுத்து திட்டு வாங்க வச்சுட்டாலே, நான் எங்கம்மா கிட்ட தானே பேசினேன், இதுல என்ன தப்பு இருக்கு? இந்த மயில் ஏதோ திட்டம் போடுறா, அது மட்டும் நல்லா புரியுது. நீ சொன்னதுதான் மீனா சரி, மயிலை வீட்லயே விட்டுட்டு போயிருக்கணும், கோயிலுக்கு கூப்பிட்டு போன பாத்தியா, அது என்னோட பெரிய தப்பு தான், அதனால தான் வந்ததும் வராததுமா இவ பிரச்சனையை உண்டு பண்ணி பார்க்கலான்னு பார்க்கறா. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் மயில் என்கிட்ட மாட்டாமலேயே போயிடுவா, அன்னைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மாசம் ஃபுல்லாக டியூஷன் எடுத்த ராஜி வீட்டுக்கு தெரியாம டியூஷன் எடுக்க அவங்களுக்கு மாச சம்பளம் கிடைக்குது. சம்பளத்தை கையில வாங்கின ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கதிருக்கு எப்படியாவது உதவி செய்யணும்னு டியூஷன் எல்லாம் எடுத்து இந்த பணத்தை கையில வாங்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, இதை கண்டிப்பா கதிர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா கதிரும் சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போறாங்க ராஜி. இந்த விஷயத்த மீனா கிட்டேயே சொல்றாங்க. உடனே மீனா ரொம்ப சந்தோஷமா, சூப்பர் ராஜி, எப்படியோ ஒரு மாசம் வீட்டில் யாருக்குமே தெரியாம ஹோம் டியூஷன் எடுத்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டியே, பரவாயில்ல ராஜி, சூப்பர் தான். இதே மாதிரி மாசம் மாசம் சம்பளம் கிடைச்சா நல்லா இருக்கும்ல, ஆனா வீட்டில் யாருக்கும் தெரியாம நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்ல கதிர் சீக்கிரமா வீட்டுக்கு வரணும், இந்த விஷயத்த சொல்லி சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்காங்க ராஜி. எப்பயும் போல ஃபுட் டெலிவரி முடிச்சுட்டு வீட்டுக்கு லேட்டா வராரு கதிர். இங்க ராஜி அவருக்காக காத்துட்டு இருந்துட்டு அவருக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு, கொஞ்சம் மாடிக்கு வரியா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு கதிரை மாடிக்கு கூப்பிடுறாங்க. உடனே கதிர், என்ன ராஜி ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு பாரு, எல்லாரும் தூங்க போயிட்டாங்க, ஆமா மாடிக்கு போய் அப்படி என்ன பண்ண, எதுக்காக கூப்பிடுற அப்படின்னு கேட்க அதுக்கு ராஜி, உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், அதை நீ கேட்டேன்னா கண்டிப்பாக சந்தோஷப்படுவ, அதை தான் நீயும் விருப்பப்பட்ட, அதனால தான் மாடிக்கு வரியா, உனக்கு நான் அதை சொல்கிறேன்னு சொல்ல இங்கே ராஜி கதிர் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா மாடிக்கு போகிறாங்க. இங்கே கிச்சனில் வேலை முடிச்சுட்டு வெளியில வந்த தங்கமயிலு, என்னது இது இவ்வளோ நேரம் ஆகுது, ராஜியும் கதிரும் எதுக்காக மாடிக்கு போறாங்க? ஏற்கனவே மாமா சாப்பிட்டு முடிஞ்ச உடனே ரூம்ல போய் படுத்து தூங்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஆனா இவங்க ரெண்டு பேரும் மாமா சொல் பேச்சு தான் கேட்க மாட்டாங்களே, சரி நம்மளும் பின்னாடியே போய் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம், ஒருவேளை கதிர் எப்பயும் போல ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வந்திருப்பாரோ, அதான் யாருக்குமே தெரியாம ராஜிக்கு கொடுக்கறதுக்காக மேல மாடிக்கெல்லாம் கூப்பிட்டு போறாரு போல, இதெல்லாம் தப்புன்னு கண்டிப்பா ராஜிக்கிட்டையும் கதிர்கிட்டையும் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி என்ன விஷயம்னே தெரியாம அங்க தங்கமயிலும் மாடிக்கு கிளம்பி போறாங்க. அங்க மாடிக்கு போன ராஜி ரொம்ப சந்தோஷமா தன் கையில இருந்த டியூஷன் ஃபீஸ் பணத்தை கதிர்கிட்ட கொடுத்து ரொம்ப சந்தோஷமா, நானும் உன்ன மாதிரியே காலேஜ்ல படிக்கும் போதே வேலை பார்த்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு ஒரு உறுதுணையா இருந்தது நீதானே, இந்த பணத்தை உன்கிட்ட கொடுக்கணும்னு இவ்வளோ நேரமா காத்துட்டு இருந்தேன், இதுதான் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை ராஜி கதிர்கிட்ட கொடுக்குறாங்க. பணத்தை கையில வாங்கின கதிர், என்ன ராஜி நீயும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டியே, சூப்பர் ராஜி, என்னதான் எங்க அப்பா சொன்னாலும் எனக்காக நீ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறியே, அதுதான் மனசு கஷ்டமா இருக்கு, ஆனாலும் சம்பாதிக்கிறதுல எந்த விதமான தப்பும் இல்லை, நீ டியூஷன் தானே எடுக்கிற, அதுல தப்பே இல்லை ராஜி, நீ மேல மேல இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், வாழ்த்துக்கள் ராஜி அப்படின்னு கதிரும் ராஜியும் மாடியில் நின்று ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே இங்க தங்கமயில் ஒட்டு கேட்டு கவனிச்சுட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னது இது? ராஜி மறுபடியும் மாமாவோட பேச்சை மீறி வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாம அங்க வெளியில ஸ்பெஷல் கிளாஸுக்கு போறேன், கவர்மெண்ட் வேலைக்கு படிக்கிறதுக்காக போறேன்னு அப்படி இப்படின்னு பொய் சொல்லிட்டு போய் ஹோம் டியூஷன் எடுத்து ஒரு மாசத்துல இவ்வளோ பணம் சம்பாதிச்சிட்டாங்களா? இந்த விஷயம் மாமாவுக்கு தெரியாம ராஜி வேற பொய் சொல்லிட்டுல இருந்திருக்காங்க. வீட்டில் நடக்கிற விஷயம் மாமாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறது எல்லாமே தப்பு தானே? இப்பவே உடனே மாமாவை கூப்பிட்டு இந்த உண்மையை சொல்லிட வேண்டியதுதான் அப்படின்னு தங்கமயில் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உடனே கீழே படபடன்னு போறாங்க. மாடிக்கு போன ராஜியும் கதிரும் பேசிட்டு ரொம்ப சந்தோஷமா கீழே இறங்கி வர இங்க தங்கமயில் அங்க எப்பயும் போல கணக்கு பார்த்துட்டு இருந்த பாண்டியன் கிட்ட, மாமா உங்களுக்கு விஷயம் தெரியாம இங்க வீட்டுல என்னெல்லாம் நடக்குது தெரியுமா? உங்க பேச்சை கேட்கறதுக்கு யாருமே தயாரா இல்லை. உங்க பேச்சை மீறி இந்த ராஜி பிள்ளை என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா? ஹோம் டியூஷன் எடுக்கிறா மாமா. ஒரு மாசமா ஹோம் டியூஷன் எடுத்து நிறைய கை நிறைய சம்பாதிச்சிருக்கா. இந்த விஷயத்த கதிர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது நான் கேட்டுட்டேன். நீங்களே கூப்பிட்டு உண்மையா இல்லையான்னு கேளுங்க மாமா. இந்த வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு தெரியாம இந்த ராஜி இப்படிலாம் பண்ணியிருக்கா மாமா. இந்த கதிர் தான் உங்க பேச்சை மீறி இங்க வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்காருன்னு பார்த்தா ராஜி ஒரு படி மேலே போய் வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே சொல்லாம பொய் சொல்லிட்டு இப்படி ஹோம் டியூஷன் போய் சம்பாதிக்கிறா மாமா. நீங்க உடனே கேட்டே ஆகணும் அப்படின்னு தங்கமயில் கீழே இறங்கி வந்த வேகத்துல பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்து பிரச்சனையை உண்டு பண்றதுக்கான வகை தேடிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப கோவமா, ஏமா ராஜி முதல்ல வெளியில வாமா அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமா மாடியில இருந்து கீழே இறங்கி வந்த ராஜி, என்னாச்சு மாமா எதுக்கு இப்படி சத்தமா கூப்பிடுறாங்க அப்படின்னு அங்க போக, ஏமா ராஜி வீட்டுக்கு தெரியாம படிக்க போறேன்னு பொய் சொல்லிட்டு போய் ஹோம் டியூஷன் எடுக்கிறியா? ஒரு மாசம் எடுத்து சம்பளம்லாம் வாங்கிட்டியா? தங்கமயில் மூலமா தான் இந்த விஷயமே எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்ல ராஜிக்கு நல்லாவே புரியுது. மாடியில பேசிட்டு இருக்கும்போது தங்கமயில் அக்கா அதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு வந்து மாமா கிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க போலயே அப்படின்னு நினைச்சிட்டு இங்க ராஜி வேற வழி இல்லை, உண்மையை சொல்லிதான் ஆகணும், இல்லைன்னா மீனாக்காவையும் மாமா உடனே திட்ட ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு நினைச்ச ராஜி ரொம்ப பதட்டமா, ஆமா மாமா நான் ஒரு மாசமா ஹோம் டியூஷன் எடுக்கிறேன். வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாததுக்கு காரணம் நீங்க என்ன எடுக்க விட மாட்டீங்க. ஆனா உங்களை விட எனக்கு கதிர் தான் முக்கியம். கதிர்க்காக தான் நான் இப்படி ஹோம் டியூஷன்லாம் எடுத்துட்டு இருக்கேன். கதிர் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என்னால் மட்டும் சும்மா வேலை வெட்டிக்கே போகாம என்னால் இருக்க முடியல அப்படின்னு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க ராஜி. உடனே பாண்டியன், பாத்தியா கோமதி, உன் மருமக ராஜி என்ன வேலைலாம் செஞ்சு வச்சிருக்கான்னு. நான் தான் அப்பவே சொன்னனே வீட்லேயும் டியூஷன் எடுக்க வேண்டாம், வெளியில போய் டியூஷன் எடுக்க வேண்டான்னு. அப்ப என் பேச்சை யாரும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு ரொம்ப கோவமா கத்திட்டு இருக்க. உடனே கோமதி, அட சும்மா இருங்குங்க, உங்களுக்கும் வேற வேலை இல்லை, அந்த மயிலுக்கும் வேற வேலை இல்லை. வீட்டில் என்ன விஷயம் நடக்குது அதை எப்படா போட்டு கொடுக்கலான்னு அவ பார்த்துட்டு இருக்கா. மயில் மூலமா எந்த விஷயம் தெரிய வரும் அதை நம்ம கேள்வி கேட்டு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணலான்னு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க ரெண்டு பேரையும் தெராசுல நிக்க வச்சா ஏற ஏறைய குறையாம இருப்பீங்க. சரியான ஆளுங்க தான் போங்க. அப்படி ராஜி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா? கதிர் கஷ்டப்படுறானேன்னு அவ என்னவோ டியூஷன் எடுக்க போறா. ராஜி படிச்ச பிள்ளை, நல்லா சம்பாதிக்கணும், படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறா. ஏம்மா மயிலு, நீயும் தானே படிச்சிருக்க, ஏன் நீ ஏன் வேலைக்கு போகாமல் வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்க?
உன்னால் முடியலல்ல, அவளுக்கு திறமை இருக்கு, அதை பிரயோஜனப்படுத்திக்கிறா. உன்ன மாதிரி வீட்டு வேலை யாராவது செஞ்சுட்டு இருப்பாங்களா? படித்த பிள்ளைங்க எல்லாருமே வீட்டில் இருக்க விரும்ப மாட்டாங்கம்மா. வேணும்னா நீயும் ராஜிக்கிட்ட கூட சேர்ந்து டியூஷன் வேணா எடுக்கப்போ அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. எப்பெல்லாம் பாண்டியன் கோவமா ராஜியை திட்ட வாய் எடுக்கிறாரோ அப்போ எல்லாம் கோமதி ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே பாண்டியனை வெளுத்து வாங்கி அவரோட வாயவே அடைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னது இது, நம்ம இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு எவிடன்ஸோட போட்டு கொடுத்துருக்கோம், ஆனால் பாண்டியன் மாமா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க, கோமதியை விட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு பாண்டியன், என்ன கோமதி இது, நீ எப்போ பார்த்தாலும் ராஜியவும் கதிரையும் விட்டு கொடுக்காம பேச போய் தான் அவங்க என் பேச்சை மீறி இப்படி வெளியில போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, இந்த மருமக படிக்கும் போதே இப்படி வேலைக்கெல்லாம் அனுப்பி காசு சம்பாதிக்கிறான் பாண்டியன் அப்படின்னு சொல்லி எப்படிலாம் பேசுவாங்க, நீ ஏன் கோமதி இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்ல, மீனா வேலைக்கு போகிறது உங்களுக்கு பெருமையாக தானே இருக்குது, அதே மாதிரி ராஜி வேலை பார்க்க போகிறதுலையும் எந்த தப்பும் இல்லை, அவ புருஷனுக்கு உதவி செய்ய அவ வேலை பார்க்க போறா, உங்களுக்கு என்னங்க இதில் பிரச்சனை, பேசாமல் போய் படுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியன், ஏமா மயிலு, பேசாம நீயும் வீட்டு வேலை எதையும் செய்யாம நீயும் வேலைக்கு போமா, அப்பதான் உங்க அத்தை சந்தோஷப்படுவா போல. அதான் படித்த பிள்ளைங்க ராஜியும் மீனாவும் வேலைக்கு போறாங்கல்ல, பேசாம நீயும் ஏதோ MA English எல்லாம் படிச்சிருக்கியே, அந்த படிப்புக்கேற்ற வேலைக்கு போமா, அதான் நல்லது. ஏன்னா உங்க எல்லாரையும் நான் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்றதுனால நான் தான் கெட்டவனாகிறேன், பேசாம நீ வேலைக்கு போ அப்படின்னு சொல்ல, என்னது இது, ராஜியை போட்டு கொடுத்து பிரச்சனையை பெருசாக்கலான்னு பார்த்தா இங்கே பாண்டியன் மாமா கோமதி அத்தையோட பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியானது மட்டும் இல்லாமல் என்னையும் வேலைக்கு போக சொல்றாரு. நான் எங்கே அவ்வளோ படிச்சிருக்கேன், ஏதோ அந்த ராஜி பிள்ளை காலேஜெல்லாம் போய் நிறைய படிச்சிருக்கா, பெரிய திறமசாலி, கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு வருவா போல, அதனால நல்லா பசங்களுக்கு சொல்லித்தரான்னு டியூஷன்லாம் போய் எடுத்துட்டு இருக்கா. ஆனால் எனக்கு தான் அப்படி இல்லையே, நானே +2 ஃபெயிலு, இவங்க பிரச்சனையில இனி நாம தலையிடவே கூடாது போல. ராஜிய பாண்டியன் மாமா கிட்ட மாட்டி கொடுத்து நாம குளிர்காயெல்லாம் நாம சந்தோஷப்படலான்னு பார்த்தா இந்த ராஜியால திடீர்னு மாமா என்ன வேலைக்கு போக சொல்லிட்டாரு. போற போக்க பார்த்தா இவங்க பிரச்சனையில நாம தலையிட்டு இவங்கள மாட்டி விடலாம்னு நினைச்சா நான் தான் வசமா மாட்டிப்பேன் போல, பேசாம அமைதியா இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க மயிலு.